மாஸ்டர் வாங்க மாஸ்டர் உள்ளுக்க. என்ன பாருங்க, ஆள் வந்து என்ன பேசுவார் பாருங்க.
என்ன
நான் அதான் நினைக்கிறேன். என்னண்டு
எத்தனை பேர் இந்த பிள்ளைங்க கல்யாணம் பண்ண வேண்டாம்.
சின்ன பிள்ளையில கண்டவரா. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கராச்சி தான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு கராச்சி திறந்த நாளில் இருந்தே இப்போ ஃபுல்லாக இங்கே தான் 5 மணி 5:30 மட்டும் இங்கே நிற்கிறது. என்றால் கடை வந்து திறந்ததுன்னு சொல்லி மற்றவங்களுக்கும் தெரிய வேணும். அதால் வசூல் போய் பார்த்து கொண்டு போகிறவங்கள இப்போ அறிமுகமாக வேணுமென்றக்காக 5:30 மட்டும் இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா, நான் இங்கே வந்து கடை தொழில் வந்து பெருசாக ஒரு தரம் இறங்காதபடியால் அப்படின்னு ஒன்று ரெண்டு வேலையில் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இன்றைக்கு வந்த வேலையை எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இன்ஜின் தான். இதெல்லாம் ஃபுல்லாக செய்தாச்சு, செய்து முடிஞ்சுது. அவன் எடுக்க வரையில் இந்த இன்ஜினும். அப்போ இது கூட நாங்கள் கொண்டு வந்து வச்ச அது எல்லாம் அப்படியே குப்பையாக கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் எனக்கு வந்து இங்கே வேலை வர்றதுக்கு அந்த வேலையை செய்து முடிச்சு கொண்டு தான் எனக்கு இந்த வேலையை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த கடைக்கு வந்து கரண்டும் இல்லை. இப்போ கரண்ட் இல்லாத சூழ்நிலையில இருந்துச்சு. அப்போ கரண்டும் வந்து அந்த நேற்று தான் கரண்டும் எடுத்துனாங்க. அப்போ எடுத்தபடியால் அன்றைக்கு இரவு வந்து இந்த மேசை வந்து அங்கே அன்றைக்கு பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். டென்மார்க் அங்கலாக்கள் வந்து எங்கள் வீட்டை வந்து செய்த வேலை தான் இந்த மேசை. அதை இப்போ நாங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கொண்டு வந்து நான் இங்கே கொண்டு வந்து அண்டு நானும் கோவும் சேர்ந்து இரவு இரவாக அடிச்சு நாங்கள். ஏன்னா இதில் வந்து இன்ஜின் வச்சு பூட்டக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை வளமையாக முதல் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த கொம்ப்ரெசர் தான் இருந்தது. அப்படி அங்கே கொண்டு வச்சது பாவினை இல்லாமல் இது வச்சது அப்படியே ஃபுல்லாக கரல் ஏறிட்டுது. அப்படி எல்லாமே கரலாகிட்டுது. அப்போ இதை வந்து அப்புறம் நீட்டு இதுனா முந்தின நாள் போய் எல்லாமே புதுசாக வாங்கி கொண்டு வந்தது. இப்போ கரண்ட் இல்லாதபடியாக நான் வந்து கொழுவேலை. அப்போ இப்போ கரண்ட் வந்துட்டு தானே. அப்போ கரண்ட் வந்தபடியால் இந்த போட்டால் எல்லாம் வேலை செய்யக்கூடிய மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுருக்கிறேன். அப்போ எல்லாமே இது எல்லாம் ஓகே. வந்தால் சர்வீஸ் போட்டு கொடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம், மற்றது வந்து சாவியில் வந்து ஒழுங்கா கொழுவக்கூடிய மாதிரி எல்லாம் பாருங்க. அப்படியே கொண்டு வந்தது எல்லாம் குப்பையாக கிடக்கு. அப்போ இதில் வந்து இப்போ காலமப்படியே ஒரு பழைய அதில் இந்த அர்த்த மிச்சங்கள் கிடந்தது. இதில் வந்து ஓட்டையை போட்டு இதால் அப்படி வச்சு பூட்டினது. மற்றது வந்து அங்கே இருந்தது முதல்ல அந்த பழைய அந்த கட்டுற மாதிரி இருக்க அங்கலாக்களுடன் செய்ய பார்த்துருப்பீங்க. அந்த இதுதான் இது. இப்போ இதில் வந்து என்ன இதில் ஏதாச்சும் பொருட்களை வைக்கலாம், சாவிகளை வைக்கலாம்ன்றக்காக இப்போ இதை வந்து டக்குண்டு ஓட்டையில் போட்டுக்கிட்டு செஞ்சது அணிந்தா எல்லாம் இப்போ சாமான் வாங்கி கொண்டு வந்து பார்த்தீங்களா. அது சில வேலையில் வேலை செய்யாது, காலெல்லாம் உழக்கணும்.
இப்படி தான் சில வேலை செஞ்சு சில வேலை செய்யாதான். ஓகே, அப்போ இதில் அலங்கோலமாக கிடக்கும். மற்றது வந்து இதில் எல்லா சாமானையும் பாருங்க என்னமே கிடக்குண்டு இப்படித்தான் கிடக்க. இதை எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஃபுல்லாகவே நீட் படுத்தணும் வேண்டாம். அங்கேருந்து பார்க்கும் பொழுது கூடி சரியான ஒரு குப்பையாக இருக்குது. அப்போ இனி காலத்தில் வந்து என்ஜின் கூட வரலாம் வரைக்க அதிலேருந்து பிரிச்சுட்டு வைக்கிற சாமான்கள் எல்லாத்தையும் சரியான முறைக்கு வைக்க இயலாது. அப்போ அதனடியால் நாங்கள் அது எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி சிவரோட ஃபிட் பண்ணி போட்டு தான் நீட் படுத்தணும். எனக்கு வந்து நீட்டாக இருக்க வேணும். நீட்டாக இருந்தால் தான் எனக்கு வந்து அது வேலை செய்கிறதுக்கும் எனக்கு திருப்தியாக இருக்கும். இப்படி இருந்தால் எனக்கு சரி வராது. ஆனால் தற்போது வார வேலைகளையும் வச்சிருக்கக்கூடாதுன்றக்காக உடனே செய்து கொடுத்து கொண்டிருந்தது. இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தெரியும், எல்லாத்தையுமே வந்து செய்யக்கூடிய மாதிரி இன்றைக்கு வந்து இருக்குது. இப்போ சேர்லேருந்து ஓட்டை போடணும், மற்றது வந்து இதுலேருந்து பலகை எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இது அங்கேருந்து கொண்டு வந்தது இந்த இதுக்கெல்லாம் உடைஞ்சு போட்டுது. அப்போ இதையும் வந்து எல்லாம் வெட்டி ஒட்ட வேணும். அப்போ என்னட்ட பிளான்ட் இல்லை, அங்கே அவன்கிட்ட தான் கிடக்குது, பக்கத்து கடைக்காரன்ட்ட. மற்ற இந்த ரீபேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மேலே இப்படி ஒரு இடத்த வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணினா அதில் இந்த ஆணியில் கொழி விட்டால் அதில் சாவியில் கூட கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதான் இண்டியான இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். முக்கியமாக ஒவ்வொரு நாளுமே வீடியோ போடணும்னு நினைக்கிறபடியால் இவ்வளவு நாள் நான் வந்து பழைய வீடியோ ஸ்டொக் பண்ணி இருந்த வீடியோ எடுத்து எடுத்து வச்சிருந்த வீடியோ போட்டிருந்தேன். கடையோடு நிற்கிறபடியால் கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படியான வீடியோலாம் வரும், சினக்காமல் பாருங்கோ. ஓகே, அதனடியால் இப்போ வந்து ஒரு அமைப்பின் ஒரு பிளான் பண்ணி தான் எல்லாத்தையுமே செய்ய வேணும். பார்க்கவும் நீட்டாகவும் இருக்கணும், செய்கிற வேலையிலும் திருப்தியாக இருக்க வேணுன்றக்காக அதுதான் செய்ய போகிறோம். ஓகே, இப்போ வந்து இந்த இதெல்லாம் முந்தி செய்யக்கு ஸ்கூட்டர்கள் கொழுவுறக்குன்னு சொல்லி ஆணியில் ஃபுல்லாக அடித்து வச்சுருந்தது. இதெல்லாம் இப்போ வளைவுகள் எடுக்கணும். எடுத்து போட்டு இப்படி சிவர் ஒன்றில் இப்படி பூட்டி விட்டால் இதில் இதுகளும் கொழுவி கொள்ளலாம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆணிகள் அதில் கொழுவி கொள்ளலாம். வளைஞ்சி இருக்குது. இப்போ சிவரில் வந்து பூட்டுறதுக்கு மட்டம் இல்லை. அப்போ அதனடியால் இதெல்லாம் வந்து மட்டப்படுத்த வேணும். சரியான மட்டம் இல்லை பார்த்தீங்க. ரைட், இப்படி இருந்தாலும் ஓரளவு கொழுவி விடலாம் அமர்த்தி. ரைட், இது சரி, இது சரி. நெஞ்சாளுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இனி இதில் தேவையில்லாமல் இதில் இருக்கிற இந்த கேலண்டர்கள் எல்லாத்தையும் கலட்டி விட்டுறணும். இதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
நான் அங்கே சாவியில் ஒன்று ஒழுங்காக முறை கொன்று இல்லை நான். இப்போ இதுதான் கொண்டுறணும். அப்போ இதில் கூடி பலகை வச்சுக்க இதில் சாவியில் கொழுவக்கூடிய மாதிரி அதே மாதிரி இஞ்சாலயம் ஒன்று திருப்தியாக இருக்கும். மேலே அதுக்கு மேலே என்றாலும் இல்லாட்டி இப்படி நான் ஒரு ட்ரீப்பை அடித்து விட்டேன்டா ஓகேயா இருக்குமென்ற நினைக்கிறேன். அதனால அதுக்கு தான் நான் இப்போ இந்த ரீப்பை எடுக்க போகிறேன். இங்கே அதிகம் சொன்ன தெரியும். இதுலேருந்து இந்த ரீப்பை எடுத்துட்டா இங்கே பக்கத்துக்கு சாவியில் அப்படி அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இதை வந்து ஃபிட் பண்ண போகிறேன் இதில். அப்போ இது வந்து அலங்கோலமாக கிடக்கு, இதை கொஞ்சம் வெட்டி போட்டு பாப் வாழால் வெட்டணும். நான் வாள் தற்போது இங்கே இல்லை. இப்போ வாள் பிரேமால் வெட்டி போட்டு முறிச்சு வச்சரி சொல்லு. சரி, அறுத்து முடியுது. ரைட், அறுத்து முடிஞ்சு. இனி இதை நாங்கள் வந்து சிவரில் ஃபிட் பண்ண வேணும். இப்போ ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வாரர். இவர் வந்து ஒரு பழைய காலத்து, நான் இன்ஜின் வேலை பழைய காலத்துலேருந்து ஆள் வர்றாங்க. இப்போ வாரர். அதில் வேற சொல்லுங்க. Come here come. அதுக்கு விளங்காட கதைக்கிற அதுக்கு உள்ளுக்க சொல்லு. மாஸ்டர் வாங்க மாஸ்டர் உள்ளுக்க. என்ன பாருங்க, ஆள் வந்து என்ன பேசுவார் பாருங்க.
என்ன
நான் தான் நினைக்கிறேன். என்னண்டு
எத்தனை பேர் இந்த பிள்ளைங்க கல்யாணம் கொண்டு வேண்டாம்.
அப்படி சின்ன பிள்ளையில கண்டவரா இப்போ
பாப்பாடு சின்ன பிள்ளைகள்
எங்கே சின்ன பிள்ளையில நீ எங்கே அங்கேயோ மகேந்திரன்.
கல்யாணம் பிள்ளை புப்பிளாத்தான் கோய் கோய் மாறாங்க.
ஆ தொழில் போகிறது இப்போ எங்கே?
அவனு நீ சொல்ல வேண்டாம் மாடியோ மாட்டேன் இந்த பரிசு உன் அம்மா.
ஓ அம்மா என்ன அம்மாவே யாருன்னு தெரியும் ஆளுக்கு?
கடை சாப்பிட்டு
சாப்பிடாச்சு.
கடை சாப்பிட்டு இன்னதை சொல்லு சீக்கிரம் நல்லா காசு வச்சு தீமை
ஆ இப்போ திருக்க வேணது நல்லா காய்ச்சி வச்சுக்கிறாரு.
உழைச்சம்
ஆ ம் ம் ம்.
1 லட்சம்.
சரி, அப்போ இப்போ எங்கே போகிறீங்க?
அது கல் கல் நான் குடிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
கல் ஆ
நீ எப்போ தெரியும்?
கடையோ 5 நாள் இண்டியோட 5 நாள்.
5 படி 10 படி வந்துட்டேன்.
இதோ இல்லை ஆணிகள் கொழுவி சாவி சாவி ட்ரிங் ட்ரிங் ஸ்ட்ராங். சாப்பாடு இல்லையோ வீட்டை?
கல்யாணம்
ஓ கல்யாணம் கட்டியாச்சுன்னு கேட்குறாரு என்ன? 5 புள்ள
ஏய்
தானெல்லாம் வித்தாச்சு, கொழும்பாக்கள் எல்லாம் வித்தாச்சு, எல்லாம் செத்துட்டு பார். சரி, இப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ 2 ஓட்டை போடணும். பாருங்க, இப்போ இதில் வந்து நாங்கள் 2 ஓட்டை போட்டால் தான் இதில் 2 இல்லை 3வது போடணும். போட்டால் தான் இதில் ஆணியை கொழி விடக்கூடிய மாதிரி இருக்கும். ஓட்டை போட்டு அதை புழைச்சிட்டு சிவரோட இல்லை நான் யோசிக்காமலாம் ஊந்தாண்ட கதையால் இப்படி போட்டு விட்டேன். சரி விட்ற விட்ற 5 அவர். ஓகே, இப்போ நான் கொழுவுறதுக்கு வந்து யோசிக்கையில் யோசிக்காமலாம் அவரோட காய்ச்சி காய்ச்சி ஓட்டு எப்படி போட்டு விட்டேன். இனி என்ன செய்ய வேணுமெண்டா இதில் இருந்துட்டு இங்கேருந்து ஓ
நம்ம
ஓ ரைட், இப்படி தான் போடணும் ஓட்டை. ரைட், இது வந்து கான்கிரீட் பிட் தான். ஆனால் இதால் இதுக்கு போடல, அதை ஓட்டை அப்படி இது பார்ப்போம். மரத்துக்கு போடுறதுன்றது வந்து சிக்கல்ல. மற்ற மாக்கு இங்கே இங்கே இருக்கு. சரி, சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டையெல்லாம் போட்டேன். மரப்பீட்டு இல்லை, அதெல்லாம் நான் போட்டது ஓரளவு போட்டாச்சு. இனி சரியா நேருக்கு வருமோ தெரியல, பார்ப்போம். வரும் ரெண்டு பேரும் நம்பிக்கொண்டு போட வேண்டியான், போட்ட வேண்டியான். ரைட், இதில் வந்து நீ சாவியில் கொழி விடலாம், இஞ்சாலையும் சாவியில் கொழி விடலாம். இனி அடுத்தது அந்த பட்டம் வச்சு பூட்டணும். இந்த பட்டம் இனி இதை வச்சு தான் இதையும் இங்கே நல்ல இடத்துல வச்சு ஃபிட் பண்ணணும். இதில் இப்படி இடத்துல வச்சா தான் கீழே ஒன்றும் இல்லாமல் இருக்கும்.
ரைட். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைக்கு இந்த இன்ஜின் வேலை முடிஞ்சது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி மற்றது வந்து எல்லாம் கழுவினது. இனி வந்து ஒயில் அடித்து போட்டு கொடுத்து விட்டா சரி. எல்லாம் எடுக்க வாரேன்னு சொல்லி சொன்னவங்க. அப்போ அதனடியால் ஒயில் அடிக்க வேணும். ஒயில் அடிக்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் முன்னும் கொஞ்சம் ஊற்றி ஆகணும். வந்து கிரீஸ் அடிக்கல, அதில் கரலா கிடக்குது. ரைட், நாங்கள் இதுக்கு ஆயில் அடிச்சுட்டு கொடுக்க சரி. மற்ற காலத்துக்கெல்லாம் அடிச்சாச்சு. ரைட், ஓகே. சரி, இந்த வேலையெல்லாம் இதெல்லாம் முடிஞ்சது. இனி வந்து உள்ளுக்குள்ள தான் இனி வந்து பூட்ட போகிறோம். அதில் இப்போ அது எனக்கு இடைவெளி இருந்தது, ஒரு மோட்டர் சைக்கிள் வந்தது. அப்போ அதை பார்த்து கொண்டு இருந்தபடியாக வீடியோ எடுக்காம ஆள் இல்லடி, அதையும் இதுக்கு சேர்த்துருப்பேன். அதனடியாலே தான் இதை வந்து செய்ய போகிறோம். ஆக்களும் கூட நிற்கிறோம். செஞ்சு போட்டு கடையை பூட்டிட்டு வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். பார், செய்துட்டு காட்டு. இடது கை பக்கம் தான் பால் விடணும். விட்டால் தான் நாங்கள் சைட் கொடுத்தாலும் பால் அங்கே போகும்.
வீடியோ கூட
இவன் ஒரு
இது
சரி, இன்ஜின் வந்து செய்து இப்போ இந்த இன்ஜின் கொண்டு போயினோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாயில் இப்படி மேல இதை கொழுவி விட்டது, வேப்பையும் அடிச்சிட்டேன். அதே மாதிரி அங்காள மேசை இஞ்சால வேலில் வந்து இவங்களது செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ பதினெட்டு இப்போ நான் வந்து இப்போ இருந்துட்டுது வீடியோ வந்து முடிக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இதில் கொஞ்சம் நேரம் மெனக்கடும் டைம் ஆகித்தான் செய்து முடியும். 8 மணிக்கு மேலே ஆகும். அதனுடைய வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய். ஓகே, இப்போ வந்து கோவு வந்து இப்போ ஓட்ட போட்டு இருக்கா. நீங்கள் கீழே அடுத்த மேசை பல பூட்டுறதுக்காண்டி இந்த ஆள் வந்து கை கழுவி கொண்டு நிற்கிது மண்ணெண்ணெயில் வேணுடியால். ஒவ்வொன்றுக்கும் பேச என்ன ரைட். இப்போ அடுத்த பல போட்டுப்படுது. நான் எடுத்துட்டோம். ஆணி ஆணி இந்தா ஆ ம் ஓ வளைச்சிட்டு என்ன போடுறாரு போடுறாரு
நான்.
இந்த வழியில் காணி இந்த ம் ஸோ அவ்வளோ சேரில் முட்டிட்டு ஆணி நீளம் கூடிட்டு என்ன ஸ்கூட்டர் எல்லாம் இருக்கும்.
இல்லை ஸ்கூட்டர் ஏதாச்சும். சரி, இப்போ ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து இப்போ சரியான இடைஞ்சில் தான் கிடந்தது எல்லாமே. இப்போ இந்தியாவில வந்து எல்லாம் ஒரு தட்டு மாதிரி வந்து அடிச்சிட்டோம். இன்னும் ஒன்று இப்படி இந்தியாவுக்கு வந்து அடிக்க போகிறோம். அதே மாதிரி இந்தியாவில் வந்து இந்த சாவி நம்ம பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சாவி வந்து கொழுவுறதுக்கு ஏற்ற மாதிரி இதை செய்திருக்கேன் கொழுவுறதுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஸ்க்ரூ டிரைவர் கொழுவக்கூடிய மாதிரி இப்போ ஒரு அளவாக செய்கிறேன். அதே மாதிரி அங்கே நேரே அதுலேயும் வந்து ஒன்று செஞ்சுருக்கு. இப்போ அப்படியே இங்கே போகும் 9 மணிக்கு மேலே ஆகும். வேண்டாம், லேட் ஆகுது. ஏன்னா நம்ம ஒன்று செய்து முடிச்சு அடிக்கிட்டு தான் போவோம். இப்போ வேலை இல்லாத நேரம் இப்போ வேலை முடிச்சு வந்தால் இப்போ கோவம் வந்து செய்து ஒன்று நிற்கிறேன். பக்கத்தில் வந்து குமரன் செய்து ஒன்று நிற்கிறாரு. ஓகே, அப்போ அதனடியால் நான் வந்து வீடியோ வந்து இப்போ முடிச்சுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு டைம் ஆகுது. வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ என்ன கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய வீடியோவோட சந்திப்போம். பாய்.